அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து Shaligram அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மிக சக்தி வாய்ந்த Shaligram, பெருமாளுடைய அம்சம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த சாலிகிராமங்களை வந்து நம்ம வீட்டில் வச்சு பூஜை செய்யும் பொழுது ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய கடாட்சம் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா இது ஸ்ரீ நிவாசன், நிவாசன் அப்படின்னு சொன்னால் குடியிருக்கிறது, ஸ்ரீ அப்படின்னு சொன்னால் மகாலட்சுமி, மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசன் அப்படின்னு பேரே அதுக்காக தான் வந்தது. அந்த ஸ்ரீனிவாசன் இதுக்குள்ளே உறைஞ்சிருக்கிறதா, இந்த சாலிகிராமத்துக்குள்ளே உறைஞ்சிருக்கிறதா வாக்கு சொல்லியிருக்கிறாங்க வேதத்தில். அந்த அளவுக்கு மிக மிக பவித்திரமான, புனிதமான, அற்புதமான ஒன்று தான் Shaligram. இந்த Shaligram ஒரு இது இருந்தால் ஒரு சீனிவாசனே வந்து நம்முடைய பெருமாள் சாமியே நம்மளுடைய பூஜையறையில் வந்து இருக்கிறதாக தான் பொருள். அந்த அளவுக்கு அற்புதமானது. இது கண்டகி அப்படின்னு சொல்லக்கூடிய இமாச்சல பிரதேசத்தில் கண்டகி அப்படின்னக்கூடிய நதிக்கரையில் வந்து நதியில் மட்டும்தான் இந்த Shaligram கிடைக்கும். இது வந்து ஒரு களிமண் கூடு தான் இது. இந்த களிமண் கூடுக்குள்ளே தான் வந்து நான் உறைவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கண்டகி நதி வந்து பெருமாள் கிட்ட வந்து தவம் இருந்து எனக்கு ஒரு சிறப்பு வேணும் அப்படின்னு கேட்டதுனால நானே வந்து இந்த ஒரு புழுவாக உருவெடுத்து இந்த களிமண்ணுக்குள்ளே வந்து சாலிகிராமமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோ ரொம்ப பிரசித்தி பெற்றது இந்த Shaligram. இதை வச்சு நாம் வந்து சும்மா வைக்கக்கூடாது. வீட்டில் மந்திரங்கள் ஜெபிக்கும் போது இதை பக்கத்தில் வச்சுக்கிட்டோம்னா இதுக்குள்ளே மந்திரங்கள் ஏறும். இது மட்டும் இல்லாமல் இதை வந்து பன்னீர், பால், அப்புறம் தேன், இந்த மாதிரி ஒரு புனிதமான பொருள்களில் வந்து இதை வச்சு பூஜைகள் செய்யும் பொழுது விஷ்ணு சகஸ்ரநாமம் அப்படின்னு சொல்லிட்டு மிக சக்தி வாய்ந்த சீனிவாசனுடைய சகஸ்ரநாமம் இருக்குது. அந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் மிக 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 அற்புதமானது. நம்மளுடைய வீட்டில் செல்வ வளத்தை சேர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரம் விஷ்ணு சகஸ்ரநாமம். சரியா இருபது முப்பது நிமிஷத்துக்கு இருக்கும். அந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை வந்து ஒளி ஒழுக்கி வச்சுட்டு இந்த வந்து நம்ம வந்து ஆழ்நிலை தியானத்தில் இருக்கலாம். அல்லது இதை வந்து கையில் வச்சுக்கிட்டு நம்ம மகாலட்சுமி கிட்ட வந்து நம்மளுடைய நமக்கு தேவையான பொருட்கள், பணம் எல்லாமே, பணம் கூட மகாலட்சுமியுடைய தன்மை கொண்டது, மகாலட்சுமியுடைய அம்சம் கொண்டது இது. அதனால் இதை கூட கேட்கலாம். இப்படி மகா நிறைய புனிதமான விஷயங்கள் இந்த சாலிகிராமத்தில் இருக்குது. இந்த சாலிகிராமத்தினுடைய இந்த இது ஒரிஜினல் சாலிகிராமமா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை இப்போ செஞ்சு பார்க்கலாம். அது ரொம்ப ஈஸியான டெஸ்ட்டு தான். இந்த மெழுகுவர்த்தியை வந்து பற்ற வச்சுட்டு நம்ம இது வந்து இந்த Shaligram என்பது ஒரு நீர்த்தன்மை, அதாவது ஒரு நதியில் தான் கிடச்சது இந்த Shaligram. இது நாம் யூஸ் பண்ணக்கூடிய சட்டை தான், இது புது சட்டை தான் இது. இந்த சட்டையில் வந்து இந்த சாலிகிராமத்தை வந்து சுற்றி இந்த மாதிரி சுற்றி இந்த நம்மளுடைய அந்த சாலிகிராமத்தை வந்து கா காட்டினோம்னா நெருப்பில் வந்து எவ்வளோ நேரம் காட்டினா கூட இந்த Shaligram வந்து அந்த வெப்பத்தை வந்து அது எடுத்துக்கும். அவ்வளவு அற்புதமான ஒரு நிலை இது. பாருங்கள், Shaligram வந்து அந்த அந்த வெப்பத்தை எடுத்துக்கும். இது வந்து புது சட்டை தான், என்னுடைய சட்டை புதிய சட்டை தான் இது, நாம் போட்டுக்கிட்டு இருக்கிற சட்டை தான். ஆனால் ஒன்றும் ஆகாது இந்த சட்டை. இப்போ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கிறோம், நெருப்பில் தான் காட்டிகிட்ருக்குறோம். இது தெரியுதா உங்களுக்கு? இந்த நெருப்பில் தான் காட்டிகிட்ருக்குறோம். நெருப்பில் இது வந்து இது என்ன செய்யணும்னா, ஒரிஜினல் Shaligram இதனுடைய வெப்பத்தை தான் எடுத்துக்கும். அதுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த துணிக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் ஏற்படாது. அவ்வளவு அற்புதமான ஒரு செயல்பாடு இது. எவ்வளோ இருபத்தி நாலு மணி நேரம் இல்லை, ஒரு மாதம் பூராமே இது வந்து இந்த துணியில் எரிச்சா கூட இந்த துணியானது எரியாது. அவ்வளவு அற்புதமான ஒரு Shaligram அப்படின்றது இதுதான். இந்த Shaligram வந்து அந்த நீர்த்தன்மையை வந்து அது எடுத்துக்கும். இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த சாலிகிராமத்தை எடுத்துட்டு எரிஞ்ச பகுதி வந்து அது தன்வயம் எடுத்துக்கும்.
இது வந்து தன்மையை
அந்த அந்த அளவுக்கு அற்புதமானது இந்த சாலிகிராமங்கள். இந்த இது வந்து ஒரு மண் கூடு தான். இது வந்து வேற ஒன்றும் இல்லை, ஒரு மண்ணினுடைய கூடு தான் இது. இதுக்குள்ளே வந்து பெருமாள் வந்து வாசம் இருப்பதா சொல்லப்படுது ஐதீகத்தில். இது இருக்கக்கூடிய இடம் வந்து ஒரு பெரிய மகா தத்துவம். செல்வ வளம் பெருகும், வீட்டில் வந்து உடல் நலம், மனநலம், பண நலம் பெருகும். இது ஒரு அற்புதமான ஒரு செல்வ கடாட்சம் தான் இந்த Shaligram. இந்த சாலிகிராமத்துக்குள்ளேயும் நீர்த்தன்மை இருக்கும். உள்ளே வந்து ஆட்டினோம்னா சத்தம் வரும், நீர்த்தன்மை இருக்கும். இதுக்குள்ளே ஒரு சில சாலிகிராமக்குள்ளே தங்கம் கூட இருக்கிறதா சொல்கிறாங்க. சாலிகிராமங்களில் நிறைய வகைகள் இருக்குது, ஒரு வகை தான் இல்லை. பட்டையாக இருக்கக்கூடிய Shaligram, உருண்டையாக இருக்கக்கூடிய Shaligram, இப்படி நிறைய வகைகள் இருக்குது. Shaligram அப்படின்றது எளிமையாக அந்த கண்டகி நதிக்குள்ளே கிடைக்கக்கூடிய ஒரு மண்ணு தான் இது. களிமண்ணுடைய சிஸ்டம் தான் இது. இந்த Shaligram மண் அப்படின்றதுனால இது வந்து போலிகள் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது வந்து இது முதல்ல வந்து ஆன்மீக பொருள்களை யாருமே வந்து விற்பனை செய்ய மாட்டாங்க. நாம் இது விலைக்கு தான் வாங்கிட்டு வந்தோம். அவங்க வந்து ஒரு ஒரு கடையில் வந்து இந்த Shaligram தான் நாம் வாங்கணும். இது மண் தான் இது. அதனால் வந்து இந்த மண்ணிலே வந்து ஒரு போலியான ஒரு மண் உருவாக்குறது தேவையில்லாதது. ஏன்னா இதுக்கு வேல்யூவே கிடையாது. ஒரு தெய்வீக பொருள்கள் எப்பயுமே விலைகள் இல்லாத பொருள்கள் தான். அதனால் இப்படிப்பட்ட Shaligram நீங்களும் உங்களுடைய வீட்டில் வந்து பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.